வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு Sri Tantric astrologer Vijay Sethu Narayanan sir அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா.
மிதுன ராசியினருக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்கு வந்து இது ஒரு நல்ல காலம்னு சொல்லுவேன். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேதுகளை வைத்து, அதே மாதிரி சனியை வைத்து, அதே மாதிரி குருவை வைத்து உங்களுக்கு நம்ம இந்த பலன்கள் உண்டு. இப்போ இனிஷியலாக இருக்கக்கூடிய காலங்கள், இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நாலு மாதங்கள், நாலு மாதங்களில் வரும்பொழுது உங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் வரும். அதாவது அறிவால் உத்தமர்கள்னு நான் சொல்லுவேன் உங்களை. ஆனால் இந்த அன்வான்டான ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் இருக்குது பாருங்கள். மனசை கேட்டு நீங்கள் வேலை செஞ்ச இடத்துலலாம் உங்களுக்கு ஏமாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகளும், குறிப்பாக இந்த மிதுனத்தில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இதை நான் அன்பாகவே சொல்லுவேன், உங்களோட ஏஜ் ஒருவேளை சே ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு ஐம்பது வயசு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பது வயசுனா நீங்கள் ஐம்பது வயசு மாதிரி இருக்க மாட்டீங்க மிதுன ராசி அன்பர்களே. நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு இந்த லெவலில் யார் பார்த்தாலுமே உங்களை எக்ஸாக்ட் ஏஜ் கண்டுபிடிக்க முடியாத. ஏன்னா you always keep yourself young. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த குழந்தைத்தனம் உங்கள்கிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். பட் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடியதில் அப் டு நான் என்ன ஹம்பிளாக சொல்லுவேன்னா, ஏன்னா நீச்சமாது இங்கே உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுக்கு கடகத்தில் நீச்சமாக இருக்கக்கூடிய காலங்கள்லாம் கோபம் வரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நல்லா பழகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட கூட அவங்க உங்களுக்கு ஏதாவது ஏதாவது கடன் கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களே கொடுக்கலான்னு வருவாங்க. என்னடா நீ பெரிய ஆளா அப்படின்னு கேட்பீங்க, உங்களை அறியாமலே கேட்பீங்க. அவன் கொடுக்கலான்னு வந்தவன் கூட சரி என்னடா அவர் வம்புழுக்கிறாரே, கொடுக்கணுமா, சரி பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி போவாங்க. ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் ஆகும். உங்களை டெஸ்ட் பண்ணுன்னா பயங்கரமாக டெஸ்ட் பண்ணும். உங்களோட பேஷன்ஸ் அண்ட் பர்சிவரன்ஸை இந்த நாலு மாதம் ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு வேளை நீங்கள் ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் பல தடைகள் இருந்த விஷயங்கள்லாம் அனுகூலங்களாக மாறி அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக கல்யாணம் கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடைப்பட்டிருந்தாலும் சந்தோஷங்களே பல ஆண்டுகளாக உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும் மிதுன ராசி அன்பர்களே. இந்த சந்தோஷங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்புகள், உங்கள் குழந்தைகள்னால வரக்கூடிய சந்தோஷங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. வெளிநாடுக்கு போய் வாழக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடியதும் பிஆர் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த மாதிரி விஷயங்கள் வரும். நிறைய முதலீடுகள் நீங்கள் வெளிநாட்டிலேயே போய் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க போகிறதுங்கிறது உண்மை. பட் இருந்தாலும் கவனம்ன்றது உங்களுக்கு அந்த வயதில் பெண்கள் முதிர்ந்த, அதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழுக்கி விழக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி நான் சும்மா நின்றுட்டு இருந்தேன் டபக்குன்னு வந்து யாரோ இடிச்சிட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சில பாதிப்பை கொடுக்கும். அதே மாதிரி சில பேர் உங்களை பயமுறுத்துவாங்க. உங்களுக்கு வந்து பத்தில் வந்து சனி வராரு. திருப்பியும் சொல்கிறேன், இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சனி கெட்டவர் கிடையாது, சரிங்களா? அப்போது இது ஒரு சாஸ்திரமே என்ன சொல்லுது, ஜோதிட சாஸ்திரத்தில் பத்தில் கெட்டோன் இருந்தால் நல்லது, ஆனால் அது உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும். அதனால சனி பகவான் அங்கே இருக்காரு, ஏதாவது பண்ணிடுவாரா? ஒன்றும் பண்ண மாட்டார். அதனால அவர் நல்லதை தான் செய்வார். பட் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் மிதுனத்துக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய அன்பான விஷயம் என்னென்னா, பன்னெண்டு ராசிக்கும் நான் சொல்கிறது ஏன் அப்படின்னா, ராஜ கிரகங்கள் மூணு கிரகங்களுமே பெயர்ச்சி ஆறதுனால உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் நீங்கள் பார்த்துக்கும் போது நன்மை கிடைக்கும். இந்த சிறு வயதில் இருக்கிறவங்க, உங்கள் வீட்டில் மிதுன ராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நைட் டைம் ரொம்ப முழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த நான் சொல்கிறது டீனேஜில் இருக்க குழந்தைங்களுக்கும் சொல்கிறேன், இந்த காலேஜ் படிக்கிற குழந்தைங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் பேரண்ட்ஸாக இருந்தால் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தை மிதுன ராசியாக இருந்ததுன்னா அவங்கள கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். தவறான பாதைக்கு போகக்கூடிய அமைப்புகளும் தவறான வழிக்கு போகக்கூடிய அமைப்புகளும் அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அதில் போய் தண்ணி விட்டு அவங்கள வளர்த்து விடுற வேலை பண்ணாமல் இப்போ இருக்கிறதுல கெட்ட பழக்கங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் அந்த டயத்தில் வரும். அவங்க செய்யக்கூடிய தொழில், தொழில்னு நான் மீன் பண்ணுறது படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு தான் தொழில், அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலை தான் தொழில். அந்த மாதிரி அந்த படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா தேவையற்ற உறவுகளை கட் பண்ணி விட தான் பார்க்கணுமே ஒழிஞ்சு தேவையற்ற உறவுகளை என்டர்டெயின் பண்ணி வளர்த்து விட்டுறாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாமல் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் வழிபட வேண்டியது என்னென்னா, அகோர வீரபத்ர சுவாமி, அகோர வீரபத்ரரை வழிபட்டுட்டே இருக்கிறதும், அகோர வீரபத்ரரையும் அதே மாதிரி பத்ரகாளியை வழிபட்டுட்டே இருக்கிறதும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்பயா டைம் கிடைச்சதுன்னா நம்மள புதன் ஸ்தலத்துக்கு போகிறது, அங்கே அகோர மூர்த்தி சந்நிதிக்கு போகிறது, அகோர மூர்த்தி சந்நிதிக்கு போயிட்டு மனசார உட்காந்துக்கணும். அங்கே போயிட்டு சாமி இதை கூட அதை கூட அதை கூட அதெல்லாம் கேட்க வேணாங்க. வேண்டுதல் வேண்டாமே இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில், சரிங்களா? அப்படிங்கும்போது நம்ம போய் உருகி தருகி கேட்கணும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேராக போய் சுவாமிகிட்ட உட்காருங்க. அங்கே உட்காந்து அமைதியாக தியான நிலையில் உட்காருங்க. முடிஞ்சதுன்னா சின்முத்திரை அணிந்து, இது பேர் சின்முத்திரை, சின்முத்திரை அணிந்து அமைதியாக அவரை நேராக உட்காந்து பார்த்துட்டே இருங்க. நிறைய மாற்றம் கிடைக்கும். இந்த வருஷம் ஃபுல்லாகவே நீங்கள் அகோரமூர்த்தி சந்நிதியை பார்த்துட்டு பார்த்துட்டு வர வர அகோர வீரபத்திரரை வழிபட வழிபட பத்ரகாளியை வழிபட வழிபட நிறைய மாற்றம் இருக்கும். பட் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடம் பாருங்கள். குறிப்பாக என் அன்பார்ந்த சகோதரிகளுக்கு சொல்கிறது என்னென்னா, எல்லா ராசிகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பட் ஜனனகால ஜாதகத்தை உங்களோட ஜாதகத்திலையும் போய் பார்த்துட்டு முடிவுகள் எடுத்தால் தொழில் ரீதியாகவும் நிறைய அபிவிருத்திகள் இருக்கும்.